நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். நம்ம சென்னையில் ஒரு நேயர் வந்து ஃபோன் மூலமாக கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு காலில் வந்து ஸ்வெல்லிங் இருக்குது, பாதத்தில் ஸ்வெல்லிங் இருக்குது, லெக் ஏரியா ஃபுல்லாகவே ஸ்வெல்லிங் இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. இந்த ஸ்வெல்லிங் வர்றதுக்கு, அதாவது நீர்த்தேக்கம் எடிமா வர்றதுக்கு காரணம் வந்து காரணம் கேட்டீங்கன்னா, ஒன்று வந்து அடிபட்டிருக்கலாம், அல்லது ஏதாச்சும் ஃப்ளைஸ் பைட், அதாவது இந்த பூச்சிகள் ஏதாவது கடிச்சிருந்தாலும் அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகும். அது இல்லாமல் ஹீமோகுளோபினுடைய அளவு குறைவாக இருந்தாலும் அது மாதிரி வரும். அல்லது ஏதாச்சும் அடிபட்டுச்சு போச்சுனாலே அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது மாதிரி வர்றதுல ஒரே ஒரு புள்ளியை தூண்டுவதன் மூலமாக அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் இங்கே பாருங்கள், இது வந்து இது ஆள்காட்டி விரல், இது நடுவிரல். இந்த நடுவிரல்ல இந்த மேல் பகுதி இருக்கு இல்லையா, நடுவிரலுடைய மேல் பகுதியில் சென்டரில் சைடில் இந்த இமேஜ் அதில் வைக்கிறேன். அந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல நல்லா சென்டரில் இமேஜ் நான் வைக்கிறேன், அதில் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்துக்கிறேங்க. இது பேனா, பென்சில் இது மாதிரி வச்சு அழுத்தம் கொடுத்துக்கலாம். இல்லைனாக்கா ஒரு சீடு தெரப்பின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு மிளகையோ அல்லது ஒரு அரிசியையோ அல்லது ஒரு வெந்தயத்தையோ அதில் வச்சு ஒட்டி ஒட்டி டேப் வச்சு ஒட்டிக்கணும். அது மெடிக்கல் டேப் வந்து எல்லா மெடிக்கல் இதுலேயும் மெடிக்கல் ஷாப்லையும் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து அதில் வந்து பெப்பரையோ மிளகையோ இதை ஒட்டி இந்த இதில் வச்சு அப்படியே ஒட்டி ஒட்டி நீங்கள் ஒரு 2-3 ஹவர்ஸ் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அந்த வீக்கம் எல்லாம் படிஞ்சு போயிடும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு உறவுகளுக்கு அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
இந்த நடுவினுடைய பின்பக்கம் மேல் பகுதியில் நான் சொன்ன இடத்துல நீங்கள் வந்து ஒரு பேனா வச்சோ பென்சில் வச்சோ ஏதாச்சும் ஒரு பொருள் வச்சு அதை நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும். அதை அழுத்தம் கொடுத்துட்டே வர வர உங்களுடைய பாடியில் உள்ள ஸ்வெல்லிங் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடும். இதை வந்து செஞ்சு பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கு உறவுகளுக்கு அனுப்பி வைங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.